திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா எல்லைக்குட்பட்ட செந்துறை அருகே உள்ள நல்லம்பிச்சம்பட்டி என்ற கிராமம் அடிப்படை வசதிகள் இல்லாமல் உள்ளது. இதுகுறித்து மண்டல செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன் இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க மதுரை வீரன்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா செந்துறை பகுதியில் உள்ள நல்ல பிச்சம்பட்டி கிராமத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த கிராமத்தில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வசித்தாலும் கூட ஆயிரத்துக்கும் அதிகமான வாக்காளர் பெருமக்கள் இருக்கிறாங்க. இதில் எத்தனையோ அரசுகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருந்தாலும் கூட இப்போ எங்களுக்கு இந்த கிராமத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை அப்படின்றத ரொம்ப மன வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இந்த அரசு விரைவில் ஆவணம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொருத்தராக என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவை அப்படின்றதையும் இந்த மக்கள் கொஞ்சம் மன வெதும்பி சொல்கிறத நம்ம ஒவ்வொருத்தரையாக பார்ப்போம்.
நாங்கள் நல்லச்சிம்பட்டி காலனியில் இருக்கோம். இது தண்ணி வந்துச்சுன்னா அந்த மலையிலேருந்து வர்றது வேளாமலை தலைவர் வந்து ஊருக்குள்ளே பாதிப்பு ரொம்ப பாதிக்குது. இந்த இடம் கூட பாருங்கள், தண்ணி வந்துச்சுன்னா ஒரு ஆள் மட்டும் மேலே வருது ஊருக்குள்ளே. அதுக்கு ஏதாச்சும் பார்த்து ஏதாவது பாலம் பண்ணி ஏற்பாடு பண்ணுங்க சார். ரோடு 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 வந்து குண்டு குழியுமா இருக்குது. பஸ் போக்குவரத்து ஒரு பிரசவ குழந்தைய கூட்டி போகிறது கூட ரொம்ப சிரமமாக இருக்குது.
நாங்கள் செந்தர நல்லபிச்சம்பட்டிலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து ரோடு வசதி ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே வந்து எப்போனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ரோடு போட்டு கொடுத்தது. ஆனால் இப்போ வந்து அந்த ரோடோட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இதனால் நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடந்து போச்சு. இதனால் கர்ப்பிணிகள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, வயசானவங்கலாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதை கொஞ்சம் விரைவாக ஏதாவது முயற்சி எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரோடை போட்டு தருமாறுன்னு உங்களை நல்லபடியாக கேட்டுக்கிறோம்.
அம்போடு சாக்கடை தண்ணி வந்து இப்படி வந்து ரோட்டில் தேங்கிக்கிறீங்க. ஒரு ரோடு வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மிக்க இருக்கும். இந்த தண்ணினால நிறையா பேர் சைடு எஃபெக்ட் ஆகுறாங்க, பாதிப்பு அதிகமாகி கொண்டு இருக்கிறது. த தைராய்டு, இந்த ஊனமுற்றம் நிறையா இருக்குங்க. இந்த ஒரு தண்ணியை வந்து கரெக்டான இடத்துக்கு மூவ் பண்ணி வச்சிருக்கோம்.
பாதிக்குது, தண்ணி வர மாட்டேங்குது, குளத்து வேலை கொடுக்கல, ரொம்ப கஷ்டப்படுறோம், குடிக்க தண்ணி இல்லை, எந்த இதுவும் இல்லை சாமி எங்களுக்கு. அதை ஆதரவு பண்ணி நீங்கள் எங்களுக்கு நல்லது செய்யுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.